வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் நான்கு வியாழக்கிழமை ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
V E T கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் நல்லசாமி அவர்களுடன் சந்திப்பு. இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் ஈரோடு V E T கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் வி பி நல்லசாமி அவர்களை நல்லூர் வட்டத்தின் மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் திரு கார்த்திக், நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா, ஆன்மீகம் துறை பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் ஆகியோர் சந்தித்து கல்லூரியில் மாணவர்களுக்காக கலாம் ஜோதி லட்சிய பேராசிரியர் துறைக்கான பயிற்சிகள் பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திரு கார்த்திக் தெரிவித்தார். குடிமக்கள் விழிப்போடும் பொறுப்போடும் இருந்தால் நாட்டில் மாற்றம் கொண்டு வரலாம். ஜூலை பதினான்கு தங்களது சுற்றுப்பயணத்தில் நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா மற்றும் ஆன்மீகம் துறை பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் இருவரும் அதிகாலை ஈரோடு வந்து சேர்ந்தபோது நடைமேடையில் அமர்ந்திருந்தனர். அப்போது அந்த நடைமேடை கழிவுநீர் கால்வாய் செல்லக்கூடியது என்பதும் அதில் ஒரு நபர் தவறி விழக்கூடிய அளவிற்கு மூடி இல்லாமல் இருந்ததையும் கவனித்த திரு கோவர்தன் உடனே அதனை படம் எடுத்து சேலம் கோட்டம் ரயில்வே அலுவலகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். அன்று மாலையே டிஆர்எம் சேலம் அலுவலகத்திலிருந்து சரி செய்யப்பட்ட படத்துடன் அவர்கள் அனுப்பிய பதில். இப்படி குடிமக்கள் விழிப்புடனும் சமூக பொறுப்புடனும் செயல்பட்டால் அதுவே நல்லூர் வட்டம் கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயத்தின் நவீன கலாச்சாரம் என்று கூறுகிறார் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு வெங்கடேஸ்வரன். நாள்தோறும் நல்லது. இன்று ரஞ்சித் குமாரின் இரத்த கொடை. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் விபத்து ஏற்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு நெகட்டிவ் வகை ரத்தம் தேவைப்பட்டது. தகவல் அறிந்த மா சுப்பலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருந்தாளுநர் திரு ரஞ்சித்குமார் நல்லூர் வட்ட பொறுப்பாளர் திரு ராஜா அவர்களை அழைத்து இரத்த தானம் செய்ய வைத்தார். திரு ரஞ்சித்குமார் மற்றும் திரு ராஜா அவர்களுக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நாகை மாவட்டத்தில் இன்று இரண்டு பள்ளிகளில் பதினான்கு மாணிக்க மாணவர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஜூலை பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழன் இன்று ஆதனூர் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் தலா ஏழு மாணவர்கள் என மொத்தம் பதினான்கு மாணவர்கள் கண்டறியப்பட்டனர். இந்த கலந்துரையாடலுக்காக கலாம் ஜோதி மாணவர் பிரணீத் ஆகாஷ் காஞ்சிபுரத்தில் இருந்து நாகப்பட்டினம் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதென்று ஆதனூர் கிராம பொறுப்பாளர் திரு ஐயப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தொடக்க நடுநிலைப் பள்ளியில் ஓடி விளையாடு அமைப்பின் உடற்கல்வியுடன் கூடிய கல்வி திட்டத்திற்கு அரசு ஒப்புதல். அறுபத்தி மூன்று அரசு பள்ளிகளில் அரசு அனுமதியுடன் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் ஓடி விளையாடு திட்டம் இப்போது மாநில திட்ட ஆணையத்தின் கீழ் நூற்று அறுபத்தாறு புதிய பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில திட்ட ஆணையத்தின் எஃப் பி டி பி திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தின் திருவெண்ணைநல்லூர் மற்றும் மேல்மலையனூர் வட்டங்களில் நூற்று அறுபத்தாறு பள்ளிகளில் திட்டம் செயல்படுத்த அரசு முடிவெடுத்து இத்திட்ட இயக்குநராக ஓடி விளையாடு அமைப்பின் நிறுவனர் செந்தமிழன் அன்பு அரசால் நியமிக்கப்பட்டுள்ளார். விழுப்புரம் மாணவர்களின் உடல் வளர்ச்சியுடன் அறிவுத்திறனையும் மேம்படுத்தும் நோக்குடன் செயல்படும் ஓடி விளையாடு உடற்கல்வி திட்டம் தமிழ்நாட்டின் ஐந்து மாவட்டங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இத்திட்டம் தற்போது விழுப்புரம், கடலூர், திருச்சி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் அறுபத்து மூன்று அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் சொந்த நிதியில் செயல்பட்டு வருகிறது. எஃப் பி டி பி திட்டத்தில் சேர்க்கப்பட்ட ஓடி விளையாடு திட்டத்தின் சமூக தாக்கத்தை மதிப்பீடு செய்த தமிழ்நாடு மாநில திட்ட ஆணையம் இத்திட்டத்தை ஃபோக்கஸ் பிளாக்ஸ் டெவலப்மெண்ட் புரோகிராம் திட்டத்தில் இணைத்து விழுப்புரம் மாவட்டத்தின் இரண்டு முக்கிய வட்டங்களில் மேலும் நூற்று அறுபத்தாறு அரசு பள்ளிகளில் செயல்படுத்தும் பொறுப்பை ஓடி விளையாடு அமைப்பிடம் ஒப்படைத்துள்ளது. அவை திருவெண்ணைநல்லூர் வட்டம் எண்பத்தொன்று அரசு பள்ளிகள், மேல்மலையனூர் வட்டம் எண்பத்தைந்து அரசு பள்ளிகள். இந்த விரிவாக்கத்திற்கான அனைத்து செலவுகளும் பயிற்சியாளர் ஊதியம், விளையாட்டு உபகரணங்கள் உட்பட தமிழ்நாடு அரசு முழுமையாக ஏற்பதாக அறிவித்துள்ளது. ஒரு பள்ளியில் துவங்கிய இந்த முயற்சி இன்று அறுபத்து மூன்று பள்ளிகளில் வெற்றிகரமாக செயல்பட்டு மாநில அரசின் ஒத்துழைப்புடன் நாளை முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகளை நோக்கி பயணிக்கிறது என்பதை ஓடி விளையாடு அமைப்பின் நிறுவனரும் திட்ட இயக்குநருமான செந்தமிழன் அன்பு தெரிவித்தார்.
இளைஞர்களை ஈர்க்கும் நல்லூர் வட்டம் கிருஷ்ணபிரியா குயின் மேரிஸ் கல்லூரி.
திருச்சியில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரை பாராட்டினார் உதவி பேராசிரியர் அசோக். நல்லூர் வட்டத்தின் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு அசோக் அவர்கள் பள்ளியை பார்வையிட்டு திருச்சி கரு மண்டபத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி மல்லிகா அவர்களை சிறந்த நிர்வாகத்திற்காக தமது பாராட்டினை தெரிவித்துக் கொண்டு மாணவர்களின் கல்வி திறன் மேம்பாட்டிற்காக பங்களிக்க தயார் என்று கூறி வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நோயின்றி வாழ மூச்சு பயிற்சியின் அவசியம் பற்றி பாரம்பரிய வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் அவர்கள்.
அதனால் மூச்சு பயிற்சி பிராணாயாமம் மிக முக்கியமானது. குறைந்தது ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஐந்து நிமிடத்துலேருந்து பத்து நிமிடம் முடிஞ்சவங்க அதை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் தேங்கி கிடக்கின்ற அதிகப்படியான கழிவுகளை ஒவ்வொரு செல்லும் வெளியேற்றி ஒவ்வொரு உறுப்பும் ஆரோக்கியமாகி எந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட நோயும் இந்த உடலில் இருக்காது. அதனால் இயற்கை மருத்துவம் யோகா அப்படிங்கிறதே நோயை குணப்படுத்துவது அல்ல, நோயாளியை குணப்படுத்துவது தான் யோகாவும் இயற்கை வாழ்வியலும். இந்த உடம்பை தான் குணப்படுத்தணும்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.